வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையை எப்படி வாழ்வதுன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. என்னை விட வயதில் மூத்தவர்களும் கேட்டிருக்காங்க. சரி, தமிழை எப்படி வாசிப்பது, தமிழை எப்படி கற்றுக்கொள்வது, இப்படி ஒரு தமிழர் கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வெளிநாட்டுக்காரர் கேட்குறாரு, அவருக்கு தமிழ் பற்றி தெரியாது, கேள்விப்பட்டிருக்காரு, ஏதோ விதத்தை தமிழ் அவரை கவர்ந்திருக்கு. தமிழ் எப்படி கற்றுக்கிறது, எப்படி தமிழ் நல்லா பேசுறது, எப்படி தமிழை நல்லா எழுதுறதுன்னு அவர் கேட்டார்னா அதற்கு ஒரு பொருள் இருக்குது. அதை ஒரு தமிழர் கேட்டால் நம்மளுக்கு தெரியாதா தமிழ்னா எதுன்னு, நல்ல தமிழ் எதுன்னு தெரியாதா? முதல்ல நல்ல மொழியை நாம் கேட்டு கற்றுக்கொள்ளணும். ஏன்னா மொழியை கேட்க கேட்க அந்த வார்த்தைகள் நம்முடைய மனதில் விழுக விழுக அந்த வார்த்தைகளுடைய அர்த்தம் புரிபடும். அப்படிதான் நம்ம மொழியை கற்றுக்கொள்வோம். நாம் குழந்தைகளாக மொழியை எப்படி கற்றுக்கொள்கிறோம்னா, நம்மளை சுற்றி இருப்பவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது நம்ம அறியாமலே கவனித்து நாம் கற்றுக்கொண்டிருப்போம். எல்லா குழந்தையும் எழுத படிப்பதற்கு, நடக்க கற்றுக்கொள்வதற்கு முன்னாடியே பேச கற்றுக்கும். ஏதாவது சில வார்த்தைகளாவது சொல்லும். எப்படி அது கற்றுக்குது? வாழ்க்கை என்பதும் அப்படித்தானே. வாழ்க்கையும் மொழியைப் போல நம்ம சுற்றி இருப்பவர்களை பார்த்து தான் நாம் கற்றுக்கிறோம். ஒரு சொல்லோட அர்த்தம் புரியலன்னா என்ன அர்த்தம்? அந்த சொல் நமக்கு அதற்கு முன் அறிமுகமாகவில்லைன்னு அர்த்தம். வாழ்க்கையும் அப்படிதான். வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியல அப்படின்னா அதற்கு முன் நாம் அதை நேரடியாக பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லைன்னு பொருள். அப்படி நம்ம வாழ்க்கையை சுற்றியும் நம்ம ஏற்கனவே பார்த்திராத, கேள்விப்படாத விஷயங்களாக இருந்தால் நம்மால் எதை கற்றுக்கொள்ள முடியும்? வாழ்க்கையை கற்றுத்தருவதற்கு தான் கலைகள், சினிமா, இலக்கியம், பல விஷயங்கள் இருக்கு. கற்றுக்கலாம்ல அதில் இருந்து. நம்ம தமிழையே கற்றுக்காரதில்ல, அப்போ வாழ்க்கையை எப்படி கற்றுக்குவோம்? நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம மீன்களைப் போல கடலில் பிறக்கிறதுனால மீன்கள் நீந்த கற்றுக்கொள்வதைப் போல, நாம் தமிழ்நாட்டில் பிறந்ததுனால நம்ம எல்லாருக்குமே தமிழ் தெரியும், நம் மனிதர்களாக பிறந்ததுனால நம்ம எல்லோருக்குமே வாழ தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு எப்படி வாழ்வதுன்னு தெரியல அப்படின்னா நாம் கற்றுக்கொண்டு இருப்போம். இப்போ எப்படி வாழ்வதுன்னு கேட்கறது பெரிய விஷயம். அதே சமயம் அதை எந்த சமயத்தில் கேட்கணுங்கிறதும் இருக்கு இல்லையா?
இப்போ இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா முதலில் மொழியை புரிந்து கொள்ள வேண்டும், வார்த்தைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கிருந்து தான் வாழ்க்கை தொடங்கும். வார்த்தையே ஒருவரால் சரியாக புரிஞ்சு கொள்ள முடியலன்னா வாழ்க்கையை எப்படி புரிஞ்சு கொள்ள முடியும்? இப்போ இந்த காணொளிகளை எல்லோராலும் கேட்க முடியாது, கேட்டு புரிந்து கொள்ள முடியாது. அப்போ கேட்டு புரிந்து கொள்பவர்கள் அவர்களுக்கு ஒரு அறிவுத்திறன், தேடல் இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்க வாழ்க்கை இருக்கும். இதை கேட்பதற்கே ஆர்வம் காட்டாதவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கை என்பது அதுதான். இவ்வளோ விரிவாக பேசுவதற்கு காரணம் என்னன்னா, நாம் மொழியை, அதன் நுட்பத்தை புரிந்து கொள்ளணும். சொற்கள் தன்னியல்பாக உருவாகலை. ஒவ்வொரு சொல்லுக்கும் முன்னாடி பல ஆயிரம் வருடங்கள் உழைப்பு இருக்குது. பல்வேறு மனிதர்களின் பல தலைமுறையினரின் பங்களிப்பு இருக்குது. தமிழ் ஒரு செம்மொழி என்றால் அது தோன்றும் போதே செம்மொழியாக தோன்றலை. பல ஆயிரம் வருடங்களாக அது பல்வேறு மனிதர்களின் நாவில் தாண்டவம் ஆடி எழுத்துக்களில் எழுதப்பட்டு செம்மைப்படுத்தப்பட்டிருக்கு, சீர்திருத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாம் நல்லா தமிழ் பேசணுன்னா நம்ம தமிழை பார்த்து யாராவது ஒருவர் நன்றாக தமிழ் பேச கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை போல தான் இன்றைக்கு நாம் நன்றாக வாழ கற்றுக்கொண்டோம்னா நம்முடைய வாழ்க்கையை பார்த்து யாராவது ஒருவர் நன்றாக வாழ கற்றுக்கொள்ள முடியும். இரண்டுக்கும் அடிப்படை நாம் என்ன புரிந்து கொண்டோங்கிறது தான். நம்ம புரிந்து கொண்டது நம்மை மீறி நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். அதை நம்மால் மறைத்து வைக்கவே முடியாது. இதன் அடிப்படையில் இன்றைய பகுதியை பார்க்கலாம். நாளை ஒரு கேள்விக்குறி இருக்கு. இதை யோசிச்சு பாருங்க. நாளை அந்த கேள்விக்குறியும் சேரும்போது அந்த நாளைங்கிறதே நம்ம ஒரு குறிப்பிட்ட தொனியில் கேட்க வேண்டியதாக இருக்கு. நாளைனா என்ன அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். சுருக்கமாக ஒரே வார்த்தையில் ஒரு கேள்விக்குறியை போட்டு நம்ம அந்த தொனியை உருவாக்க முடியுது. இப்போ இதெல்லாமே புரிந்து கொள்ளும் போது தான் நம்மால் மொழியை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாளைனா என்ன அர்த்தம் ஃபஸ்ட்டு? அதுக்கு தான் இவ்வளோ நேரம் நான் பேசினேன். நாளைனா நம்மளுக்கு என்ன தெரியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எழுத்தாளர் ஜி. நாகராஜனின் ஒரு நாவல் இருக்குது, நாளை மற்றொரு நாளே அப்படின்ட்டு. அதாவது நாளை என்பது இன்னொரு நாள், அவ்வளவுதான்.
அதுக்கு எந்த சிறப்பும் கிடையாது, எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அப்படிதான் நம்மில் பலரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கைக்கு மதிப்பு தர்றோமா? வாழ்க்கைக்கு மதிப்பு தந்தோம்னா நாம் வாழ்கிற மாதிரியா வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நாம் நமக்கு மதிப்பு தர்றோமா? நமக்கு நாம் மதிப்பு தந்தோம்னா நாம் இப்போது வாழும் வாழ்க்கையா வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இப்போது நாம் எப்படி இருக்கோமோ அப்படியா இருப்போம். அதை போல தான் நாம் நமக்கு என்ன மதிப்பு தர்றோம், வாழ்க்கைக்கு என்ன மதிப்பு தர்றோங்கிறது தான் அதன் அடிப்படையில் தான் இன்றும் இருக்கும். இன்று எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் தான் நாளை இருக்கும். இன்றைக்கு நான் முக்கியத்துவம் தரல அப்படின்னா நாளைக்கும் நான் முக்கியத்துவம் தரமாட்டோம். மிகுந்த கவனத்துடன் அடையாளமற்ற மனதில் எலும்புகளை புதைத்துவிட்டு பக்தர்களுடன் புனித யாத்திரை செல்லும் நாய்க்கு அது என்ன தரப்போகிறது? ரொம்ப நுட்பமான வரிகள், கவனிங்க. நாளை நம்ம பலரும் நாளைக்காக தான் வாழ்கிறோம். இன்னும் சொத்து சொத்து சொத்துன்னு சேர்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு தலைமுறைக்கு மேலே பல தலைமுறைகளுக்கும் சொத்து சேர்த்து வச்சாச்சு, அப்படியும் அடங்க மாட்டேங்கிறோம். எப்படி சேர்த்து சேர்த்து வச்சுட்டு அப்புறம் என்ன வாழ்கிறது? யோசிச்சு பாருங்க. ஒருவர் நன்றாக வாழணும்னு ஆசைப்படுறாரு. நல்ல வசதியான வீடு இருந்தால் நல்லா இருக்கும், அப்போ தான் நல்லா வாழ முடியும்னு நினைக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு 40-50 அறைகளை கொண்ட ஒரு வீடை கட்டுறாரு. ரொம்ப உழைக்கிறாரு, நிறைய சம்பாதிச்சு அதெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு 50 வயசு ஆயிடுது அவருக்கு. அப்புறம் வாழ்வதற்குன்னு வாழ்க்கை ஏதாவது இருக்குமா? 50 வயசு ஆயிடுச்சுன்னா பாதி வாழ்க்கை முடிஞ்சுது. ஏற்கனவே ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், வேறு ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் இருக்கலாம். நிம்மதியாக தூங்க முடியாது, 4 கிலோமீட்டர் நிதானமாக நடக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒருவர் என்ன வாழ்க்கை வாழ்வார்? நாளை நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நாளை இன்னொரு போர் வந்ததுன்னா தாங்க முடியுமா நம்மால்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கும். தமிழ்நாட்டில் போர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஒப்பு நோக்க நம்ம ரொம்பவும் பாதுகாப்பாக இருக்கோம். வட மாநிலங்களில் வேறு நாடுகளில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஒப்பு நோக்க தமிழர்கள் மென்மையானவர்கள், எல்லாவற்றையும் எளிதில் ஏற்றுக்கொள்பவர்கள், வந்தோரை வாழ வைப்பவர்கள். அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிரச்சனை வேறு ரூபத்தில் வரும். சமீபத்தில் ஊட்டியெல்லாம் பனிப்பொழிவு அதிகமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஒரு பக்கம் தண்ணி பஞ்சம் கூடிக்கிட்டே போகுது. ஒருத்தர் போர் இடணும், சண்டை போடணும்னா அது அரசியல் பொருளாதார காரணங்களுக்கு மட்டும் இல்லை, அடிப்படை தேவைகளுக்காகவும் இருக்கலாம். ஒரு பேருந்தில் இடம் பிடிக்கணும்னா என்ன பண்ணுறோன்னு யோசிச்சு பாருங்க. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சிக்கு போகணும் அப்படின்னா 1 மணி நேரம் ஆகும்.
பக்கத்துலேயே பாலக்காடு செல்வதற்கான பேருந்துகள் நிற்கும். அதுக்கு எல்லாருமே வந்து வரிசையாக க்யூவில் நின்று ஏறுவாங்க. ஆனால் பொள்ளாச்சி போகிற பேருந்துகளுக்கு அடித்து பிடிச்சி நீ முந்தி நான் முந்தின்னு ஏறிக்கிட்டு இருப்போம். அதுதான் நம்ம தினமும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இந்த லட்சணத்தில் நாளை என்பது எந்த விதத்தில் சிறப்பானதாக இருக்கும்? இன்றைக்கே நம்மளுக்கு வாழ்க்கையை வாழ தெரியல. இன்றைக்கே நம்மளுக்கு அம்மா உணவகம், இலவச லேப்டாப், இப்படி எல்லாம் இதெல்லாம் தேவைப்படுது. நாளைக்கு என்ன தருவாங்க? லேப்டாப் தந்துடலாம். அந்த லேப்டாப்பை பயன்படுத்துறதுங்கிறத நாம தானே கற்றுக்கணும். இன்றைக்கி செயற்கை நுண்ணறிவு இலவசமாக தான் இருக்குது. எவ்வளோ பேருக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த தெரியும்? அதையெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி கற்றுக்கிட்டோம்னா நாளைக்கு நம்ம வாழ்க்கை நன்றாக இருக்கும். நம்ம இன்றைக்கே எதையும் கற்றுக்கலை அப்படின்னா, நம்ம இன்றைக்கு எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ அதன் அடிப்படையில் தான் நாளை இருக்கும். அதுதான் அழகான வரி. இது ரொம்பவே பிடித்த வரி. மிகுந்த கவனத்துடன் அடையாளமற்ற மணலில் எலும்புகளை புதைத்து விட்டு. ஏன்னா அடையாளம் வச்சுட்டா அந்த அடையாளத்தை பார்த்து இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்சி அந்த புதையலை எடுத்துட்டா, அதனால் எவ்வளோ கவனமாக அது பண்ணுது பாருங்க. அதையெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணுது அந்த நாய் வந்து பக்தர்களுடன் புனித யாத்திரை செல்லுது. ஒரு நாய் புனித யாத்திரை போய் என்ன நடக்கும்? இப்போது இதை பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் அமெரிக்காவில் சில பௌத்த துறவிகள் சேர்ந்து உலக அமைதிக்காக ஒரு நீண்ட பாத யாத்திரையை மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றின செய்திகள் அவ்வப்போது பார்ப்பேன். அதில் அவர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் செல்லுது. தெரியல இதுனால என்ன பயன்? ஒவ்வொருவரும் தான் நம்புவதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உலக அமைதிக்காக நான் உண்ணாவிரதம் இருக்கேன்னு ஒருவர் சொல்லலாம். உலக அமைதிக்காக மக்களின் சேவைகளுக்காக நான் பல கோடி ரூபாய் தான் லஞ்சம் வாங்கினேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம். நம்ம சொல்கிறது தானே. அவர் உண்மையிலேயே பல ஆயிரம் கோடிகள் லஞ்சம் வாங்கியிருக்க கூடும். ஆனால் மக்கள் நலம் கருதி அவர் சில நூறு கோடிகளோட நிறுத்திக்கிட்டாருன்னா அவர் மகான் கிடையாதா? அவர் ஞானி கிடையாதா? அவருக்கும் இந்த புனித யாத்திரை செல்லும் நாய்க்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நமக்கும் அந்த நாய்க்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நாம் அப்படி என்னத்தை தேடிக்கிட்டு இருக்கோம்? என்னத்தை கண்டடைய போகிறோம்?
தேவையால் வரும் பயம் என்பது என்ன? தேவையே ஒரு பயம்தானே. ரொம்ப முக்கியமான, ரொம்ப கனமான வார்த்தை. தேவையே என்பது ஒரு பயம்தானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்னு யோசிச்சு பாருங்க. ஆங்கிலத்தில் நீட் அண்ட் வாண்ட்னு ரெண்டு இருக்கு. அது அத்தியாவசியம், அனாவசியம்னு சொல்லலாம். அத்தியாவசியம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும், அது இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ முடியாது. அதுதான் அத்தியாவசியமான தேவைகள், அவை தான் நீடு. உணவு, உடை, இருப்பிடம், இதெல்லாம் நீடு, எல்லாருக்குமே வேணும். அதெல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான அடிப்படையான உரிமைகள். ஆனால் அதெல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? முதல்ல சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருப்போம். சரி, ஒருத்தர் இட்லி கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம். நம்மளுக்கு பரிதாபப்பட்டு அவரும் தினமும் காலைல இட்லி கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஒரு மாதம் ஆன உடனே நம்மளுக்கே சலிப்பு வந்துடும். ஏங்க இட்லியே வேறு எதுவும் கிடையாதா, ஒரு தோசை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்போம். அதுதான் நாம் தோசை கொடுத்தோம்னா சட்னி கேட்போம். இதை யோசிக்கணும். எது நம்மளுக்கு தேவைங்கிற புரிதல் நம்மளுக்கு இருந்ததுன்னா தேவையில்லாதவற்றின் மீது நாம் ஆசைப்பட மாட்டோம், தேவையில்லாதவற்றில் ஈடுபட மாட்டோம், தேவையில்லாத மனிதர்களை நம்முடன் வைத்து கொள்ள மாட்டோம். நம்மளுக்கு என்ன தேவைங்கிறது தெரியறதில்ல. பல விதங்களில் சிந்தி சிதறி போய் கிடக்கிறோம். அதனால் நமக்கு தேவையில்லாதவற்றையெல்லாம் தேவைன்னு நினச்சி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாவற்றையும் சேர்த்து வச்சிடலாம். எப்போ வாழ்வோம்? இன்னைக்கு யாருக்குமே வாழ தெரியல, அதுதான் பிரச்சனை. பணம் இருக்கிறவனுக்கும் வாழ தெரியல, பணம் இல்லாதவனுக்கும் வாழ தெரியல. ஏன்னா வாழ்க்கைனா என்னன்னு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. வாழ்க்கைனா என்னன்னே தெரியலன்னா எப்படி வாழ்வது? அதான் முதல்ல சொன்னேன், மொழியை குறித்த புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். மொழி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிணறு நிறைய நீர் இருக்கையில் தாகத்தை நினைத்து என்ன பயம்? உங்கள் தாகம் தீர்க்கவே முடியாது என்பதாலா? இது எல்லாருக்குமே இது இருக்கும். சின்ன வயசில் நம்மளுக்கு பிடித்த உணவு கிடைப்பதுங்கிறது எளிது கிடையாது. எப்பாவது தான் கிடைக்கும். சாப்பாடு கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு காய் பிடிக்கும், உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்காக தினமும் உருளைக்கிழங்கு செய்ய மாட்டாங்க, எப்பாவது தான் செய்வாங்க. அப்படி உருளைக்கிழங்கு செஞ்சு போட்டாங்கன்னா உடனே அதை சாப்பிட பிடிக்காது. ஏன்னா அது நம்மளுக்கு பிடிச்ச காயாச்சே. அதனால் அதை ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு சாப்பிடாமலே மிச்சம் வச்சுருப்பேன். கடைசியில் பார்த்தா சாப்பிட்டு முடிச்சிருவேன், வயிறு ஃபுல்லாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு மாத்திரம் நிறைய மிச்சம் இருக்கும்.
நம்ம அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் தான் வாழ்ந்து கற்றுக்க முடியும். எல்லாருமே சரியாக வாழ முடியாது. சரி தவறு என்பதை வாசித்து இன்னொருவரை கேட்டு அறிந்து கொள்ள முடியாது. சரியாக நடப்பது எப்படி, சரியாக பாடுவது எப்படி, சரியாக மூச்சு விடுவது எப்படி, சரியாக வாழ்வது எப்படி, ஒருவர் என்ன வேணாலும் சொல்லலாம். உடனே நம்மளுக்கு அது புரிஞ்சிருமா? உடனே அதை நம்ம செயல்படுத்திடுவோமா? கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னாடி தான் ஒருவர் கேட்டார் என்கிட்ட, எப்படி வாழ்வதுன்ட்டு. அவர் எனக்கு கேட்டது கூட நினைவில்லை. அவருக்கு நேரடியாக பதில் சொல்ல முடியாமல் ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தேன், ஒரு பெரிய மின்னஞ்சல். 10 வருஷம் ஆயிடுச்சு. அவர் என்னுடைய கேட்டதை அவர் கற்றுக்கிட்டாரா, புரிஞ்சுக்கிட்டாரா, வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடந்திருக்கு? அதெல்லாம் சும்மா டைம் பாஸுக்காக கேட்குறது. அவர் கேட்டது கேள்வி சீரியஸாக தான் இருந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு எதையோ எதிர்பார்த்திருப்பார், ஏதோ ஒரு பதிலை எதிர்பார்த்திருப்பார். அந்த பதிலை நான் சொல்லியிருந்தால் அவருக்கு பிடிச்சிருக்கும், அவருடைய வாழ்க்கை மாறி இருக்கும். அவருக்கு பிடிக்காத பதிலை தந்தோம்னா அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்போ அதுதான் நம்மளுக்கு பிரச்சனை. கிணறு நிறைய நீர் இருந்தாலும் நம்முடைய தாகம் தவிக்கவே முடியாதுன்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? பயமாக தான் இருக்கும். தாகம் இருக்கும்போது பதட்டமாக இருக்கும். சாப்பாடு இல்லாத போது சாப்பாடு இப்போ கிடைச்சா மாத்திரம் போதாது, தொடர்ந்து தினமும் கிடைக்கணும், ஒவ்வொரு வேளையும் கிடைக்கணுமேனு ஒரு பயம் உருவாகும். ஆனால் அது கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம முயற்சி செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிருவோம். நாம் இன்றைய உணவை இந்த வேலைக்கு என்ன தேவையோ கிடைச்சதை ஒழுங்காக சாப்பிட்டு அதன் மூலமாக சக்தியை ஈட்டிக்கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டா அடுத்த வேளை உணவை சம்பாதிப்பதற்கான திறமையை நாமளே ஈட்டிக்கொண்டோம் என்றால் அதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு வேளை உணவும் இன்னொரு வேளை உணவை சம்பாதிப்பதற்கான திறனை நம்மளுக்கு தரணும். அதை நாம தான் வளர்த்துக்கொள்ளணும். ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டே இருந்தோம்னா நம்ம அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பணம் இல்லாத போது பணம் பணம்னு ஓடுவோம். பணம் நிறைய சேர்த்து வச்சதுக்கப்புறம் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் அந்த பணத்தை வந்து மருத்துவருக்கு, வக்கீலுக்குன்னு செலவழிச்சுக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கை எளிமையானதாக விடும். எப்போதுமே சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.